So first let me tell you the most simplest technique of meditation. இருக்கிறதுலே ரொம்ப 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 ஈஸியான ஒரு மெடிடேஷன் technique நான் முதல்ல சொல்கிறேன். It's called as Vipassana, புத்திசமில் இருக்குது. ஸோ இந்த மெடிடேஷன் டெக்னிக்ங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. பேசிக்காக நீங்கள் வந்து அமைதியான ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு உங்களுடைய மூச்சு இருக்கு இல்லையா, ஸோ you inhale exhale, மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் இது பண்ணுவீங்க இல்லையா. ஸோ பேசிக்கான அந்த டெக்னிக் டெக்னிக்கில் பேசிக்காக அப்படி தான் நீங்கள் வாழ்கிறீங்க. ஸோ அந்த முறையை கவனித்து பண்ணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. கண்ணை மூடுறீங்க, close your eyes and observe. அந்த மூச்சு உள்ள உங்கள் மூக்குக்குள்ளே போயிட்டு வெளியில் வரக்கூடிய அந்த தன்மையை மட்டுமே நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க, போதும். ஸோ இன்ஹலேஷன் அண்ட் எக்ஸ்ஹலேஷன், அவ்வளோதான். அந்த இன்ஹலேஷனுங்கும் போது அந்த மூச்சு இன்ஹேல் ஆகிறதும் மூச்சு எக்ஸேல் ஆகிறதும் இதை மட்டுமே கவனிச்சுட்டு கண்ணை மூடிட்டு உட்காருங்க. உட்காந்துட்டு வாங்க. That will be the basic simplest method. இதுபடி என்ன நடக்கும் அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது. அந்த மூச்சை கவனிக்கும் போது உங்கள் ஒட்ட அட்டென்ஷன் முழுக்க அந்த மூச்சுக்கு போகுது. அட்டென்ஷன் முழுக்க அந்த மூச்சுக்கு போகும்போது என் மைண்டுக்கு போகக்கூடிய அட்டென்ஷன் மூச்சுக்கு போகும்போது மைண்டில் இருக்கக்கூடிய தாட்ஸுங்கிறது it will start to decrease and disappear. But mind சும்மா விடாது, again it will take back to you to and forth. But when your full concentration அந்த மூச்சில் வரும்போது could easily achieve this state. Try it.